Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கருப்பு திராட்சை அல்வா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு கருப்பு திராட்சை, அதாவது குண்டு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் திராட்சை எந்த திராட்சை வேணாலும் செய்யலாம். இதுக்கு ஒரு 5 முந்திரி போல் உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ கூட தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதாவது சோள மாவு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சுக்கும் ஏலக்காவும் பொடி பண்ணது ஒரு 1/2 டீஸ்பூன். நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் தான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ வாங்க, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல மிக்சி ஜார் எடுத்து இதை நல்லா நம்ம ஜூஸாக அடித்து எடுக்க போகிறோம். ஜூஸாக அடித்து எடுத்து வடிகட்டணும். இந்த கொத்துகள்லேருந்து ஒவ்வொன்றா உருவி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஒரு பவுலில் ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிடுங்க. நல்லா வடிகட்டி வெறும் ஜூஸ் மட்டும் போதும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்ல, அதனுடைய ஜூஸ் மட்டும் போதுங்க. நான் சின்ன ஃபில்ட்ருன்றதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுருங்க. அல்வா ரெடி பண்ண போகிறோம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. அதிகமாக தேவையில்லை, குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதில் நம்ம உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது கலர் மாறுற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் ஆன பின்னாடி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த பேனில் இருக்கிற அந்த நெய்யிலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜூஸையும் சேர்த்துட்டு, கிரேப் ஜூஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலர் மாறும் பாருங்கள். இந்த அளவு கலர் மாறின பின்னாடி கொஞ்சம் திக்னஸாக வந்த பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ உடனே குயிக்காக கலந்து விட்டிங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகிடும். இப்போ லைட்டாக அந்த கலர் அந்த அல்வா பதத்துக்கு லைட்டாக, அதாவது கொஞ்சமாக திக்னஸ் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்த பின்னாடி இப்போ சுகர் சேர்த்திக்கலாம். அதாவது வெள்ளை சர்க்கரை தான் நான் சேர்த்திக்கிறேன். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலர் மாறி வரும். கலர் மாறி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அல்வா பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. குயிக்காக ரெடி ஆகக்கூடிய அல்வா ரெடி. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடி, அதாவது ஏலக்காவும் சுக்கும் பொடி, வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், 3 டேபிள் ஸ்பூன் மொத்தமாகவே நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்திருக்கேன். நல்லா பாருங்கள், அல்வா பாருங்கள், உருண்டு நம்மளுக்கு பேனில் ஒட்டாமல் வந்துட்டுருக்குது.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. நீங்கள் அப்படியே சுட சுட சாப்பிட்றதா இருந்தால் கூட ஓகே, சூப்பராக இருக்கும். இல்லை ஆற வச்சுட்டு நீங்கள் நல்லா பீஸ் போட்டு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், இதை வந்து அப்படியே ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணி விட்டுட்டு நல்லா இதை ஆற வச்சு நான் கட் பண்ணி தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்மளுக்கு அல்வா வந்திருக்கு. இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஆறின பிறகு தான் நம்மளுக்கு நல்லா எடுக்க வரும். இந்த மாதிரி உங்களுக்கு Quick ஆக ஆறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஆஃப் அன் ஹவரில் ஆறிடும். இல்லை கொஞ்சம் டைம் எடுக்க பொறுமையாக அவசரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியே தாராளமாக 2 மணி நேரத்தில் வெளியே வச்சிங்கனாவே நல்லா ஆறி வந்துடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், ஈஸியாக நல்லா பீஸ் போட வருது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது யாருமே நம்ப மாட்டாங்க கிரேப்ஸ் அல்வா அப்படின்னா. Quick ஆக கெஸ்ட்டு வந்துட்டாங்களா வீட்டுக்கு, ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டான திராட்சை அல்வா ரெடி. பிள்ளைங்களுக்கு நிறைய கடையில் காசு கொடுத்து வெளியில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலேயே நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.